ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளி சாப்பாடாட்டம் செய்யலான் இருக்கிறேன் சிம்பிளாக. ஃபஸ்ட்டு இதில் வந்து நான் என்ன போட்டிருந்தேன்னா எண்ணெய் ஊற்றி, அப்புறம் கொஞ்சமாக நெய், அது ஆப்ஷனல் தான், பட்டை லவங்கம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து சிம்பிளாக வந்து டக்குன்னு செய்கிற மாதிரி இருந்தால் இது மாதிரி செய்யலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு மாதிரி ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடு வந்து சாப்பாடு வச்சுருக்கிறேன் அடுப்பில். சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு, இப்போ தான் வச்சேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணோன்னே இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட நம்ம வந்து உப்பு, சாம்பார் தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு, சாம்பார் தூள் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது மூணையும் ஆட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, நான் எல்லாம் ஆட் பண்ணிட்டு காட்டுறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சிம்லேயே வேக வச்சு இது மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். வந்து உப்புத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா இது மாதிரி சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சிங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு டேஸ்ட்டுக்காக வந்துட்டு நான் வந்து கொஞ்சமாக மீல் மேக்கர் வந்து ஊற வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் மீல் மேக்கரை வந்து சின்ன சைஸ் மீல் மேக்கரை வந்து க ஒரு லைட்டாக கழுவி ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக ஊறிட்டுருக்குது. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு, சாஃப்டாக இருக்குது. இப்படி அழுத்துனா உள்ளே இருக்குது. ஓகே, இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இதை வந்து நம்ம இதுக்குள்ளார மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா புழிஞ்சு போடுங்க.
இப்போ எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க இந்த டைமில். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா வேகுது. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா சிம்லேயும் மீடியம்லேயும் வச்சு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் அந்த சாந்து வந்து அந்த மீல் மேக்கரில் படுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மீல் மேக்கர் தக்காளி பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம இப்போ சாப்பிட்றது தான். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.